அந்த சுல்தானுக்கு அரண்மனைகள் கட்டுவதில் ஆர்வம் அதிகமாக இருந்தது. புது புது கட்டிடங்கள் கட்டினான். அவற்றை பளிங்கு கற்களால் இழைத்தான். அவனது கலை ஆர்வம் காரணமாக அரண்மனை கஜானா காலியானது. புது புது வரிகள் விதிக்கப்பட்டன. மக்கள் தங்கள் வருமானத்தின் பெரும் பகுதியை வரியாகவே கொடுக்க வேண்டி வந்ததால் நாட்டில் பசியும் பஞ்சமும் தாண்டவமாட ஆரம்பித்தன. அந்த நாட்டில் உள்ள ஒரு தெருவின் வழியாக சூஃபி ஞானி ஒருவர் நிதானமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது ஆங்காங்கே மக்கள் பேசிக்கொள்வது அவரது காதில் விழுந்தது. நகரின் வழியே சென்ற அவர் சட்டென்று ஏதோ தோன்றியவராக தனது பயணத்தின் திசையை மாற்றிக்கொண்டார். ஊருக்கு வெளியே செல்லும் பாதையில் சென்று கொண்டிருந்தவர் திரும்பி அரண்மனையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அவரது தோற்றம் மதிப்புக்குரியதாகவும் அதே சமயம் அச்சமூட்டுவதாகவும் இருந்தது. அவரை கண்ட அரண்மனை காவலாளிகள் அவரை தடுக்கவோ யார் என்று விசாரிக்கவோ இல்லை. அமைதியாக ஒதுங்கி நின்றனர். அவரும் யாரை பற்றியுமே கவலைப்படாமல் அரண்மனைக்குள் புகுந்து நேராக அரசவை மண்டபத்துக்கு சென்றார். அப்போது அங்கு அரசவை நடந்து கொண்டிருந்தது. நடுவே அரியாசனத்தில் மன்னன் அமர்ந்திருந்தான். அப்போது எந்த முன்னறிவிப்பும் இன்றி பக்கிரி போன்று காட்சி தரும் ஒருவர் வந்தது கண்டு மன்னன் உட்பட அனைவரும் ஆச்சரியமாக அவரை பார்த்தனர். உங்களுக்கு என்ன வேண்டும்? மன்னன் கேட்டான் அவரை நோக்கி. இன்றிரவு இங்கு தூங்குவதற்கு எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்றார் அவர். எவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. என்ன, தூங்குவதற்கா என்று கேட்டான் அரசன் வியப்புடன். இன்றிரவு இந்த சத்திரத்தில் தங்கி ஓய்வெடுக்கப் போகிறேன். நாளை காலை மீண்டும் பயணப்படுவேன். பெரியவரே, இது சத்திரமில்லை, இது என் அரண்மனை. அப்படியா என்றான் ஞானி. இதற்கு முன்பாக இதில் யார் இருந்தது என்று கேட்டார். என் தந்தையார். அவர் இப்போது எங்கே? அவர் தற்போது இல்லை, இறந்துவிட்டார். அவருக்கு முன்பு யார் இருந்தது? என் தாத்தா இருந்தார். அவர் என்னவானார்? அவரும் இறந்துவிட்டார். மக்கள் சிறிது காலம் தங்கிவிட்டு போகும் ஒரு இடத்தை போய் இது சத்திரம் இல்லை, என் அரண்மனை என்று கூறுகிறீர்களே. நீங்களும் இதில் சிறிது காலம் இருப்பீர்கள், பிறகு சென்று விடுவீர்கள். உங்களுக்கு பின் உங்கள் மகன், பேரன் அனைவரும் அப்படியே சிறிது காலம் இதில் இருந்துவிட்டு போவார்கள். அப்படிப்பட்ட இந்த இடத்தை சத்திரம் என்று சொல்லாமல் வேறு என்ன பெயர் வைத்து கூப்பிடுவது? வந்தவர் ஒரு ஞானி என்பதையும் அவர் அறிவுறுத்துவது என்ன என்பதையும் மன்னன் தெளிவாக உணர்ந்து கொண்டான். அதிலிருந்து ஆடம்பர மாளிகைகள் கட்டுவதை விட்டு விதிக்கப்பட்ட வரிகளையெல்லாம் ரத்து செய்தான். மக்கள் போற்றும் மன்னனாக அதற்கு பின் ஆட்சி செய்து பெரும் புகழ் பெற்றான். இப்ராஹிம் பென் ஆடம் என்னும் அந்த அரசனை புனிதமான அரசன் என்றே வரலாறு இன்றும் புகழ்கிறது. நீதிமன்றம் முன்னறிவிப்பு கொடுக்கும், அரசாங்கம் முன்னறிவிப்பு செய்யும், பகை நாடுகள் கூட யுத்தம் தொடுக்கும் முன்பு முன் அறிவிப்பு செய்ய வேண்டும். ஆனால் மரணம் மட்டும் எப்போதுமே எவருக்கும் முன் அறிவிப்பு தருவதே இல்லை. சராசரி மக்கள் மரணம் என்றால் நடுங்குவது இதனால்தான். மரணம் இருபது வயதிலும் வரலாம், அறுபது வயதிலும் வரலாம். அது எப்போது வரும் என்று எவருக்கும் தெரிவதில்லை. அதே சமயம் மரணத்துடன் போரிட்டு வென்றவரும் எவரும் இல்லை. மன்னாதி மன்னனும் மரணமடைகிறான், மகான்களும் மறைகின்றன. மரணம் என்பது நிச்சயமான ஒன்றாக இன்று வரை உள்ளது. மக்கள் இந்த காரணங்களால் மரணத்தை கண்டு அஞ்சும் அதே சமயம் மகான்கள் இதே காரணத்தினால் மரணத்தை கண்டு அஞ்சுவது இல்லை.
அறிஞர் ஒருவர் கூறினார், மரணத்துக்கு அஞ்சுவது மூடத்தனம். நான் இருந்தால் அது இல்லை, அது வந்தால் நான் இல்லை. பிறகு நான் ஏன் அதற்கு அஞ்ச வேண்டும்? ஒரே சமயத்தில் இரண்டு பேரும் இருக்கவே முடியாது. நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் அங்கே மரணம் இல்லை. மரணம் அடைந்த பின் நீங்கள் இங்கு இல்லை. இருள் இருக்கிறது என்றால் அங்கே ஒளி இல்லை. ஒளி வந்துவிட்டது என்றால் அங்கே இருள் இல்லை. ஒரே இடத்தில் வெளிச்சமும் இருட்டும் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டோ அல்லது கூட்டணி அமைத்து கொண்டோ தங்கியிருக்க முடியாது. அதனால்தான் ஞானிகள் மரணத்தை கண்டு அஞ்சுவது இல்லை. வாழ்வின் சாசுவதமான உண்மை அது என்று தெளிவாக உணர்ந்துள்ளனர். சொல்லப்போனால் நம்மை போல் அவர்கள் மரணத்தை வாழ்வின் எதிரி என்று கருதுவதில்லை. அது வாழ்வின் ஒரு அங்கமே. சொல்லப்போனால் முக்கியமான இறுதி அங்கம். அது இன்றி எவர் வாழ்வும் முழுமை பெறுவதில்லை. எனவே பிறப்பு இறப்பு இரண்டின் இடைக்காலத்தில் செய்ய வேண்டியவற்றை சரிவர செய்ய வேண்டும். பட்டினத்தாருக்கு அவரது மகன் மருதவாணன் காதற்ற ஊசியும் வாராது கான் உம் கடை வழிக்கே என்று போதித்தது போல் இப்ராஹிம் பெண் ஆடம் மன்னனுக்கு சூஃபி ஞானி உண்மையை உணர்த்துகிறார் இது சத்திரம் என்று சொன்னதன் மூலம். பலரும் வருவார்கள், தங்குவார்கள், புறப்பட்டு போவார்கள். சத்திரம் மட்டும் நிலையாக அங்கேயே இருக்கும். அது அனைவருக்கும் சொந்தம். ஆனால் உண்மையில் அது எவருக்குமே சொந்தமில்லை. இந்த உலக வாழ்வும் அப்படியேதான். உலகம் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நிலையாக உள்ளது. ஏராளமானவர்கள் இங்கே வருகிறார்கள், வசிக்கிறார்கள், பின்னர் மறைந்து விடுகிறார்கள். நமக்கு முன்பும் எவ்வளவோ பேர் இங்கே வாழ்ந்து மறைந்தனர். இப்போது நாம் இருக்கிறோம். நமக்கு பின்னும் எவ்வளவோ பேர் வரப்போகின்றனர். எண்ணிலடங்காத கருத்துக்களை கூறாமல் கூறுவது போல் இதைதான் சுட்டிக்காட்டினார் ஞானி அம்மன்னனிடம். உண்மை உணர்ந்த மன்னனும் தனது பாதையை அடியோடு மாற்றிக்கொண்டான். இயன்ற வரையில் உலகுக்கு நன்மை பயக்கும் செயல்களை செய்துதான் ஒருவன் வரலாற்றில் இடம்பெறலாமே தவிர எதையும் என்னுடையது என்று எவரும் உரிமை கொண்டாட இயலாது. வரும்போது ஒரே ஒரு துரும்பை கூட எவரும் இந்த உலகிற்கு எடுத்து வருவதில்லை. அதேபோல் போகும்போது சிறு தூசியை கூட எவரும் எடுத்து செல்வதில்லை. மனிதன் வாழும் நேரத்தில் எவை எவற்றையோ ஓடி ஓடி சேகரிக்கிறான். ஆனால் அவனுக்கு என்று ஒரு நெருக்கடியான நேரம் வருகிற போது அவன் எதை எதையெல்லாம் தேடி வைத்தானோ, எவற்றுக்காக காலமெல்லாம் போராட்டம் நடத்தினானோ அவற்றில் ஒன்று கூட தனக்கு உதவாது என்பதை உணர்கிறான். இதுநாள் வரை நாம் தான் அவற்றை சுமந்து கொண்டிருந்தோமே தவிர தன்னை அவை சுமக்கவில்லை என்று புரிந்து கொள்கிறான். ஆனால் தலைக்கு மேல் எல்லாம் போனபின் இதை அவன் உணர்வதால் பலன் ஏதும் இருப்பதில்லை. எல்லாமே காலம் கடந்த ஞானம் என்பதாக ஆகிவிடுகிறது. கடலின் நடுவில் இருந்த ஒரு படகில் மாலுமி ஒருவன் மிதந்து கொண்டிருந்தான். மூழ்கிய கப்பலில் இருந்து தப்பியவன் அவன். பல நாட்களாக உணவும் நீரும் கிடைக்காததால் முழு பட்டினியாக இருந்தான் அவன். சுற்றிலும் உள்ள கடலை பார்க்கிறான் அவன். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எங்கும் தண்ணீர் மயம். ஆனால் அதை ஒரு வாய் கூட குடிக்க முடியாது. இதனை விளக்கும் அருமையான சூஃபி கதை ஒன்று உண்டு. இது கதையல்ல, இது ஒரு நிஜமான சம்பவம் என்று சொல்லப்படுகிறது. அரேபிய வியாபாரி ஒருவன் இருந்தான். அவன் மகா கஞ்சன் என்று கூறுகிறது அந்த கதை. எப்படியெல்லாம் காசு சம்பாதிக்க முடியுமோ அப்படியெல்லாம் பணத்தை சம்பாதித்தான் அவன். தான் சம்பாதித்ததில் ஒரே ஒரு காசை கூட அவன் செலவு செய்ய மாட்டான். மற்றவர்களுக்காக என்றில்லை, தனக்காக கூட அவன் செலவு எதையும் செய்து கொள்ள மாட்டான்.
எது எது கையில் கிடைக்கிறதோ எல்லாவற்றையும் விற்று விடுவான். விற்று காசாக்கியதை சேமிப்பில் வைத்து விடுவான். அவன் சேமிப்பில் மேலும் மேலும் பணத்தை போட்டானே தவிர ஒரே ஒரு முறை கூட அதை அவன் எடுத்தது இல்லை. இப்படியாக அவனிடம் கொஞ்சம் கொஞ்சமாக ஐந்து லட்சம் சேர்ந்தது. இதன் பிறகுதான் அவன் மனதில் ஒரு பெரிய நிறைவு ஏற்பட்டது. ஊரில் எவரிடமும் இல்லாத அளவு பெரும் பணம் சேகரித்து விட்டோம். இனி இதை கொண்டு ஒரு பெரிய வியாபாரம் தொடங்கலாமா அல்லது மிகவும் சுகபோகமான வாழ்க்கை வாழலாமா? இப்படி அவன் யோசனை செய்து கொண்டிருந்த போது அவன் முன்னே ஏதோ அசைவு தென்பட்டது. உடனே கண்களை கசக்கிக் கொண்டு உற்று பார்த்தான். ஆம், மரண தேவதை அவனை அழைத்து செல்வதற்காக அவன் முன் தோன்றியிருந்தது. கதி கலங்கி போன அவனுக்குள் மரண பயத்தை விட மிகப்பெரிய ஏமாற்றமே ஏற்பட்டது. என்ன ஒரு ஏமாற்றம்! ஆயுள் பூராவும் படாத பாடுபட்டு இவ்வளவு பொருள் சேர்த்தோம். ஆனால் இதில் ஒரு காசை கூட நாம் அனுபவிக்கவே இல்லையே. அதற்குள் மரணம் வந்துவிட்டதே. மிகுந்த துணிவுடன் மரண தேவதையிடம் விவாதம் செய்தான் அவன். அடுக்கடுக்காக புள்ளி விவரங்களை எடுத்து வைத்தான். தம்மை கொஞ்ச காலமாவது வாழ அனுமதிக்குமாறு கெஞ்சினான். மரண தேவதை எதற்கும் அசையவில்லை. இவனது புலம்பல் துன்பம் எதையும் அது காது கொடுத்தும் கேட்கவில்லை. உம், சீக்கிரம், நேரமாகுது, புறப்படு என்று மட்டும் உறுதியான குரலில் சொன்னது. படிப்படியாக இறங்கி வந்த அந்த நபர் வருடங்கள், மாதங்கள், வாரங்கள் என ஒவ்வொன்றாக குறைத்து கடைசியாக ஒரு வாரம் தவணை கேட்டான். தேவதை அதை காதிலேயே போட்டுக்கொள்ளவில்லை. பிறகு கெஞ்சும் குரலில், எனக்கு மூன்று நாட்கள் அவகாசம் கொடுங்கள், இந்த சொத்தில் பெரும் பகுதியை உங்களுக்கு தந்துவிடுகிறேன் என்றான். மரண தேவதை அதற்குள் அவனை பிடித்து இழுக்க ஆரம்பித்தது. எனக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் அவகாசம் கொடுங்கள், இந்த சொத்து பூராவையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான் அவன் அழுதபடி. எந்த பலனும் இல்லை. கடைசியாக ஒரு மணி நேரம் அவகாசம் கேட்டான் அவன். அதுவும் மறுக்கப்பட்டு விட்டது. கெஞ்சி கூத்தாடி சில வினாடிகள் அவகாசமாவது கொடுக்கும்படி கேட்டான் அவன். அது மட்டும் அவனுக்கு கிடைத்தது. அவசரம் அவசரமாக அந்த சில வினாடிகளை பயன்படுத்தி அவன் எழுதிய குறிப்பு இதுதான். ஓ, நீங்கள் இந்த குறிப்பை காண நேரிடுகின்ற நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களிடம் வாழ்வதற்கு தேவையான பணம் இருந்தாலே போதும். அதில் திருப்தி அடையாது மேலும் மேலும் சொத்துக்களை சேகரிப்பதில் உங்களது நேரத்தை வீணாக்கி விடாதீர்கள். அதைவிட வாழ்க்கையை நன்றாக அனுபவித்து வாழுங்கள். நான் பாடுபட்டு சேர்ந்த ஐந்து லட்ச ஐந்து லட்சம் எனக்கு ஒரே ஒரு மணி நேர வாழ்க்கையை கூட வாங்கி தர முடியவில்லை. இதனை எடுத்து கூறும் சூஃபி இலக்கியம் புகட்டும் நீதி என்ன தெரியுமா? கோடீஸ்வரர்கள் இறந்த பின்னர் மக்கள் கேட்கிறார்கள், அவர்கள் எவ்வளவு விட்டு சென்றார்கள் என்று. எல்லாவற்றையும் என்பதுதான் இதற்கான உண்மையான பதில். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் அதை விட்டு செல்லவில்லை, அவர்கள் அதிலிருந்து எடுத்து செல்லப்பட்டார்கள். ஏறக்குறைய உலகம் முழுவதையுமே வென்ற அலெக்சாண்டர் பாபிலோனில் நோய்வாய்ப்பட்டான். மரண தருவாயில் உண்மையை உணர்ந்த அவன் தன் இரு கைகளையும் தனது சவப்பெட்டியின் வெளியே நீட்டிய நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொண்டான். அகிலத்தையே வென்றாலும் இங்கிருந்து ஒரு மண் துகளை கூட எடுத்து செல்ல அவனால் முடியவில்லை. யாராயிருந்தாலும் வெறும் கையுடன் தான் இந்த உலகத்தை விட்டு போக வேண்டும் என்பதை உலகத்துக்கே எடுத்து காட்டினான் அவன்.
சூஃபி ஞானிகளின் வரலாறு போலவே ஆங்காங்கே காணப்படும் இந்த அரேபிய கஞ்சன் போன்றவர்களைப் பற்றிய ஒன்று இரண்டு கதைகளும் மிகப் பெரிய பெரிய உண்மைகளை எடுத்துரைப்பவையாக இருக்கின்றன.